ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 104. பூர்புவ ஸ்வஸ்தருஸ்தார சவிதா பிரபிதா மகா யஞ்ஞோ யஜ்ஞபதிர்யக்வா யஜ்ஞாங்கோ யஜ்ஞவாகனக. பூமிக்கு கீழுள்ள லோகங்களாக, பூலோகமாக, பூமிக்கு மேலுள்ள ஸ்வர்க்கம் முதலான லோகங்களாக ஒரு பெரிய விருட்சம் மரம் போல இருப்பவர். பூர்புவ ஸ்வசருஹோ. ஓம் என்றும் ராம என்றும் பல தடவை சொல்லும் போதே ஒரு நாதம் கேட்கும். பிரம்மமே நாத வடிவில் ஓம் என்றும் ராம என்றும் இருக்கிறார். பகவான் நாத பிரம்மமாகவே இருக்கிறார். தாரக எந்த பரஞ்சோதி இருப்பதால் நமது புத்தி தூண்டப்படுகிறதோ, நமக்கு நாம் இருப்பதும் உலகம் இருப்பதும் தெரிகிறதோ, அந்த பரஞ்சோதியாக இருக்கிறார். சவிதா பிரம்மா நாம் எல்லோரையும் படைத்தால் பிரம்மாவை நம்முடைய தாத்தா பிதாமகா என்று உறவு காட்டிச் சொல்கிறது வேதம். அவருக்கே பகவான் அப்பாவாக இருப்பதால் அவரை ஆழ்வார்கள் பெரியப்பன், பெருமாள், பெரிய பெருமாள் என்றும் உறவு கொள்கிறார்கள். நாம் எல்லோருடைய உறவாக கொள்ளு தாத்தாவாக இருப்பவர் பிரபிதா மகஹ. வேதத்தில் செய்யப்படும் யாகமாகவே இருப்பவர். யஞ்ஞோ எந்த யாகம் எந்த தெய்வத்துக்கு செய்தாலும் யாகத்திற்கு தலைவனாக பதி இருந்து பலன் கொடுப்பவர், கொடுக்கச் செய்பவர். யஞ்ஞபதிகி யாகத்தை உள்ளிருந்து செய்விப்பனாகவும் செய்பவனாகவும் இருக்கிறார். யங்வா ஆதிவராக மூர்த்தியின் ரூபமே யஞ்ஞ ரூபமாக இருந்தது என்று வராக புராணம் வர்ணிக்கிறது. இவரே யஞ்ஞ ரூபமாக இருக்கிறார். யஞ்ஞாங்கோ யாகம் செய்த பலனாக தானே வருகிறார். யஜ்ஞ வாகனகா.